TIME FM WORLD YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கு இன்னும் ஒரு மிஸ்ட்ரி பற்றி பார்க்க போகிறோம். ஸோ எல்லாரும் மிஸ் பண்ணாமல் வீடியோட எண்ட் வரைக்கும் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். ஹைக்கர்ஸ்ண்டா யாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாமா. அதாவது மலை ஏறுறதுக்கு ஆர்வமாக இருக்கிறவங்க. உலகத்தில் நிறைய மலைகள் இருக்குது, அதுக்கெல்லாம் ஏறணும் என்று சொல்லி உலகின் மிக பெரிய மலையான எவரெஸ்ட் சிகரத்தையும் போய் 7000 ஹைக்கர்ஸ் வரைக்கும் அந்த இடத்தை தொட்டுட்டு வந்திருக்காங்க. உலகத்திலே மிகப்பெரிய எவரெஸ்ட்டை தொட்டவங்களால கூட இந்த மலையோட உச்சிய தொட முடியல. ஆமா, என்ன காரணம்? எல்லாரும் ஏறி ஏறி எங்களால முடியாதுன்னு சொல்லி பின்வாங்கினது மட்டும்தான் இருக்குது. அப்படி அந்த மலையை பத்தி தான் இன்றைக்கு இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ மறக்காம ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். சிவபெருமான், இந்துக்களின் முழு முதற் கடவுளான சிவபெருமானை பார்த்தோம்னா ஒரு பனிமலையில தான் இருப்பார். அது மட்டும் இல்லாம எங்க அவரோட புகைப்படங்கள் இருந்தாலுமே அவருக்கு பின்னுக்கு பனி சூழ்ந்து இருக்கிற ஒரு இடமா தான் இருக்கும். அந்த இடத்தை சீரியல்கள்லயோ இல்ல ஏனைய வீடியோக்குள்ளேயோ பார்த்தோம்னா அந்த இடத்தை கைலாசம் என்று சொல்றாங்க. அதாவது சிவபெருமான் வசிக்கக்கூடிய கைலாசம் என்று தான் சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி தான் ஒரு மலையும் இருக்கு, கைலாய மலை என்று சொல்லி. அதாவது திபெத், இந்தியாவின் இமயமலைக்கு வடக்குல திபெத் நாட்டுல இருக்கிறது தான் இந்த கைலாச மலை. எவரெஸ்ட் சிகரத்தை விட 28% உயரத்துல குறைவா தான் இருக்கு. அதோட வடிவம் கிட்டத்தட்ட பிரமிட் ஷேப்ல இருக்குது. இந்த ஒரு மலைக்கு இனிமே யாருமே ஏறக்கூடாது, ஏறுறதுக்கு முயற்சிக்கவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி குறிப்பா பார்த்தோம்னா 6 மாதங்களுக்கு முன்பாக சைனா அரசாங்கம் இந்த மலையில யாரும் ஏறக்கூடாதுன்னு சொல்லி பேன் பண்ணிருக்கு. எதுக்கு? எவரெஸ்ட கூட ஏறலாம், நீங்க சாதனை படைக்கலாம், ஆனா இந்த மலையில ஏன் ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. வீடியோல எண்டில் சொல்லியிருக்கேன், மறக்காம பாருங்க. இந்த மலையில தான் கடவுள்கள் வாழ்றதாகவும் இந்த மலைக்கு கீழே சம்பாலா சிட்டி இருக்கிறதாகவும் வித்தியாச வித்தியாசமான மர்மங்கள் இந்த மலைக்கு பின்னால ஒளிஞ்சிருக்குது. அதாவது இந்து சமயம் என்ன சொல்லுதுன்னா சிவன் தியானம் செய்யற இடமாகவும் சம்பாலா அதாவது கடவுள்கள நகரம் இந்த மலைக்கு கீழே தான் இருக்குன்னு சொல்லி இருக்கிறாங்க. அடுத்தது புத்த சமயம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா புத்தரின் மறுபிறப்பு இந்த கைலாச மலையில தான் இடம்பெற இருக்கிறதாகவும் வாணிசம் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிற ஒரு சமயம், அதாவது திபெத் சமயம் என்ன சொல்லுதுன்னா கடவுள்கள் எல்லாருமே இங்க தான் வாழ்றாங்கன்னு சொல்லி நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம வேற வகையான மிஸ்ட்ரிஸ், ஏலியன் இறங்கக்கூடிய இடமாக இதுதான் இருக்குது. இதுதான் இன்னொரு உலகத்துக்கு போகக்கூடிய ஒரு போர்ட்டல், அதாவது ஒரு சொர்க்க வாசல் இந்த இடத்துல தான் இருக்கு. அதனாலதான் இந்த இடத்தை யாராலையும் நெருங்க முடியல. சம்பாலா சிட்டி இங்கதான் இருக்குது, கடவுள்கள்ற பூமி இது, உலகத்தின் மைய புள்ளியே இங்கதான் இருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த காலத்திலேயே ஹிட்லர் ஒரு குறிப்பிட்ட ஒரு குழுவை அனுப்பி சூப்பர் பவர் இருக்கிறவங்க திபெத் நாட்டில் இருக்க மலையில தான் இருக்கிறாங்க, அதனால அவங்கள கூட்டிட்டு வாங்க, நடக்க போற விஷயங்களை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறதா ஒரு சில கதைகளும் ஒரு சில செய்திகளும் சொல்லுது. இவ்வாறு இந்த நம்பிக்கைகளுக்கு பின்னாலாம் என்ன இருக்குது? அது மட்டும் இல்லாம இந்த கைலாச மலையின் புவியியல் ரீதியான அமைவிடத்தை பார்த்தோம்னா உலகின் தொப்புள் கொடி என்று சொல்றாங்க. கைலாச மலையில இருந்து வட துருவத்துக்கு 6666 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அதே மாதிரி இந்த கைலாச மலையிலிருந்து தென் துருவத்துக்கு பார்த்தோம்னா அதன் 2 மடங்காக 13,332 கிலோமீட்டர் இருக்குது. ஒரு சராசரியான மனிதண்ட தொப்புளுக்கும் தலை உச்சிக்கும் இருக்கிற இடமும் தொப்புளுக்கும் அடி பாதத்துக்கும் இருக்கிற விகிதத்தை பார்த்தோம்னா 1க்கு 2 என்று சொல்லி இருக்குது. அதே மாதிரி தான் இந்த கைலாச மலையும் அமைஞ்சிருக்கிறதுனால இதை உலகின்ற தொப்புள் கொடி என்று சொல்றாங்க. இங்க 2 ஏரிகள் இருக்கு. அதாவது கைலாச மலைக்கு கீழே 2 விதமான ஏரிகள், ஒன்று மன்சூரோவர், இன்னொன்று ராவணாஸ் ஏரி. இந்த மன்சூரோவர் என்ற ஏரிய பிரம்மாவாகவே உருவாக்கியதாக நம்பப்படுகிறது. அதே மாதிரி இந்த ராவணாஸ் ஏரி, அதாவது பேரிலே குறிப்பிடப்பட்டபடி ராவணன் தவம் இருந்ததாகவும் இந்த ஏரிக்கு ஒரு வகையான கதைகள் இருக்குது. இந்த மன்சூரோவர் ஏரியை பார்த்தோம்னா இது ஒரு நன்னீர் ஏரியா இருக்குது. பல வகையான தாவரங்கள், மீனினங்கள்லாம் இருக்குது. எப்பவுமே இது கட்டியாகாது, எப்பவுமே ஃப்ரீஸ் ஆகாதுன்னு சொல்லி விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த ராவணாஸ் ஏரி, ரக்ஸ்தஸ்தால் ஏரி என்று சொல்லப்படுற இந்த ஏரி உப்பு நீரா இருக்கு. இதுல ஒரு உயிரினம் கூட வாழ்றதற்கு சாத்தியமே இல்லை. இது சில நேரங்கள்ல இந்த ஏரி வத்தி போய் எதுவுமே இல்லாம போயிருது. சில நேரங்கள்ல திடீர்னு நீர் நிரம்பிடுது. இதனாலேயே அங்க இருக்கிற மக்கள் கோஸ்ட் லேக், டெமோ லேக்னு சொல்லி வெவ்வேறு விதமான பேர்களால இந்த ஏரியை அழைக்கிறாங்க. இந்த கைலாச மலைக்கு மிலரப்பா என்ற ஒரு துறவி மட்டும்தான் ஏறி இருக்கிறதாக அந்த திபெத் நாட்டு மக்கள் நம்புறாங்க. இவர் மட்டும்தான் இதுவரையில ஏறி இருக்கிறார், வேற யாருமே இதுவரைக்கும் இந்த கைலாச மலையோட உச்சியை பார்த்ததே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கைலாச மலைக்கும் 4 என்ற நம்பருக்கும் அதிகப்படியான தொடர்புகள் இருக்கிறதாக நம்பப்படுது. அதாவது இந்த கைலாச மலையிலிருந்து 4 நதிகள் 4 வெவ்வேறு திசைகள்ல செல்லுது. அதே மாதிரி 4 வித்தியாசமான கலர் 4 திசையில இருந்து பார்க்கும்போதும் தெரியும். ஆனா இது வடக்கு பக்கம் இருந்து பார்த்தோம்னா ஒரு கோல்டு கலர்லையும், தெற்கு பக்கம் இருந்து பார்க்கும்போது டீப் ப்ளூ நிறத்திலையும், கிழக்கா இருந்து பார்க்கும்போது கிறிஸ்டல் கிளியர் கலர்லையும், மேற்குல இருந்து பார்க்கும்போது ரூபி என சொல்லப்படுகிற கலர்லையும் தான் 4 வித்தியாசமான திசைகள்ல இருந்தும் 4 விதமா இது காட்சி அளிக்குது. இந்த உலகத்துல வடக்கு பக்கத்துல தான் அதிகமாக பனி விழக்கூடிய இடமாகவும், தெற்கு பக்கத்துல பனி விழாது. அதாவது ஒரு உலக படத்தை எடுத்து பார்த்தோம்னா வடக்கு பக்கத்துல இருக்கிற வட அமெரிக்காவா இருந்தாலும் சரி, ரஷ்யாவா இருந்தாலும் சரி, அதிக பனி விழக்கூடிய இடங்களாக இருக்குது. இதே இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள் தெற்கு பக்கங்கள்ல ஓரளவான பனி மட்டும்தான் விழும். ஆனா இந்த கைலாச மலையில பார்த்தோம்னா வடக்கு பக்கத்தை விட தெற்குல தான் அதிகமா பனி விழுது. தெற்குல தான் அதிகமாவே சூரிய ஒளியும் படுது. அப்படி இருந்தாலும் இங்க இப்படி மாறி நடக்கிறது ஒரு மர்மமான விஷயமா தான் இருக்குது.
விஞ்ஞானிகளால கூட இதுக்கு பதில் சொல்லக்கூடியதா இல்ல. அடுத்ததா நம்ம மலை ஏறணுமெண்டா என்ன நமக்கு உதவ போகுது? திசை காட்டி. திசை காட்டிய வச்சுமெண்டா ஒரு வழியா சுத்தி நின்று வடக்க காட்டும். ஆனா இந்த கைலாச மலைக்கு ஏறும்போது திசை காட்டி எதுவுமே வேலை செய்யறது இல்ல என்று சொல்லி இங்க ஏறின அனைவருமே சொல்ற ஒரு பதிலா இருக்குது. அதோட இங்க எந்த விதமான தாவரங்களுமே இல்ல. ஒரு புல் பூண்டுகளை கூட நம்மளால பார்க்கக்கூடியதாகவே இருக்காது. இங்க மேல இருந்து, அதாவது சேட்டலைட் வியூல பார்த்தோம்னா சிவண்ட முகம் அப்படியே தெரியக்கூடியதாக இருக்குது. சிவண்ட முகம் அச்சு பதிஞ்ச மாதிரி அங்க இருக்கிறதா இருக்குது. அதோட உச்சியில எப்பவுமே ஓம் என்ற ஒரு சிம்பிளை நம்ம காணக்கூடியதாக இருக்குது. உச்சியில இருந்து பார்த்தோம்னா சைவர்கள் ஒரு சின்னமா குறிப்பிடப்படக்கூடிய ஓம் என்ற ஒரு சிம்பிள் தெரிஞ்சு கொண்டு இருக்குது. அதே மாதிரி தெற்கு பக்கத்துல இருந்து பார்த்தோம்னா ஸ்வஸ்திகா சிம்பிள் காணக்கூடியதாக இருக்குது. இந்த ஸ்வஸ்திகா சிம்பிள் எப்பவுமே தெரியாது. சூரியன் அஸ்தமிக்கிற கட்டத்துல இது தெளிவா தெரியக்கூடியதாக இருக்குது. இவ்வாறான இந்த மர்மங்களுக்கு இடையில தான் இந்த கைலாச மலை இருந்து கொண்டு இருக்குது. அதனாலதான் இங்க நம்புறாங்க, இங்கதான் கடவுள் இருக்கிறார், இங்கதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இங்கதான் தியானம் பண்றார், இந்த கைலாச மலைக்கு கீழே தான் கடவுள்களோட நகரம் இருக்குதுன்னு சொல்லி பல்வேறுபட்ட மக்கள் பல்வேறு வகையான கருத்துக்களை வச்சிருக்காங்க. பல வகையான நம்பிக்கைகளும் இந்த மலைக்கு கீழே புதைஞ்சிருக்கு. இந்த நம்பிக்கைகள் எல்லாத்தையுமே உடைச்சிடக்கூடாது என்று சொல்லிதான் சீன அரசாங்கம் இந்த மலையில இனிமே யாரும் ஏறக்கூடாது, எந்த ஒரு ரிசர்ச்சும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி பேன் பண்ணி இருக்கிறாங்க. அந்த வகையில நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்பவும் கடவுள் இங்கதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா? கமெண்ட்ல சொல்லுங்க.